மற்றொரு உடனுக்குடன் நேரலையில் கடலூர் மாவட்டம் வேப்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இலங்கையனூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் சேதமடைந்திருக்கின்றன. இதனால் விவசாயிகள் கவலையடைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பாலகிருஷ்ணன், கடலூரில் பெய்த கனமழை காரணமாக நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன. விவசாயிகளுக்கு இது எந்த அளவுக்கு இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது? எத்தனை நெல் மூட்டைகள் இந்த மழை நீரில் நனைந்து சேதமடைந்திருக்கின்றன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே இலக்கியனூர் கிராமத்தில் திடீரென பெய்த மழையின் காரணமாக அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் 10,000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டத்தில் வேப்பூர் அருகே இலக்கியனூர் கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் உள்ளது. இங்கு இலக்கியனூர் அதன் சுற்று வட்டார பகுதியான தரிசு, பிஞ்சனூர், புதூர், வலசை நகர், நல்லூர், ஜவதுக்குடி ஆகிய கிராமங்களில் இருந்து விவசாயிகள் தாங்கள் பயிர் செய்த நெல்லை அறுவடை செய்து இங்கே விற்பனை செய்வது வழக்கம். இந்த நிலையில் விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த சம்பா நெல்லை இலங்கையனூர் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனைக்காக கொண்டு வந்தனர். இதனிடையே நேற்று அக்னி வெயில் தொடங்கிய நிலையில் நேற்று மாலை வேப்பூர் அதன் சுற்று வட்டார பகுதியில் சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக இலங்கையனூர் கிராமத்தில் 2 மணி நேரம் தொடர்ச்சியாக மழை பெய்ததில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் வைத்திருந்த நெல்மணிகளை மழைநீர் சூழ்ந்து நாசமாக்கியது. பின்னர் இன்று காலை விவசாயிகள் வந்து பார்த்தபொழுது நெல்மணிகள் மழைநீரில் சூழ்ந்து இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அங்கு மோட்டார் வைத்து தேங்கியிருந்த மழைநீரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மழைநீரை அகற்றினாலும் மழையில் நனைந்த நெல்மணிகளை வேறு இடத்தில் கொண்டு சென்று காய வைத்தால் தான் நெல்மணிகளை வீணாக்காமல் தடுக்க முடியும். இதனை நெல்மணிகளை சரி செய்வதற்கு 2 நாட்களாக ஆகும் என்று விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். அக்னி வெயில் துவங்கிய நாளில் மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் விவசாயிகள் விளைவித்த நெல்மணிகள் மழைநீர் சூழ்ந்து விவசாயிகளை வேதனை செய்துள்ளது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்திருப்பது விவசாயிகளுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.